ம்.
இது போயிடட்டுமா அந்த வாய்ஸு பேசவா?
அது நீ பேசு பேசு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். காலை வெயில் பயங்கரமாக இருக்குது. நம்ம வந்துட்டு ஒரு வார காலமாக வீடியோ போடலை. ஏன்னா நம்ம மசாலா சம்மந்தமாக நிறைய வேலைகள் இருந்தது. வெயில் நல்லா ஒரு வாரம் நல்லா அடிச்சிட்டு இருந்துச்சு. சரி, மசாலாவுக்கு வந்து சீயக்காய் பொடி, குளியல் பொடி, அப்புறம் வந்து கோதுமை மாவு, இதுக்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஊறுகாய் ஐட்டத்துக்கெல்லாம் கொஞ்சம் இது பண்ணி வெயில் இருக்கிற பேரில் காய வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகளை கொஞ்சம் தீவிரமாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். எங்களோடது என்னென்னா, ஒரு இதில் அப்படியே கவனமாக போனோம்னா அதுலேயே நாங்கள் போயிடுவோம். அப்படியே தொடர்ந்து ஒன்று பண்ணோம்னா நல்லா சுறுசுறுப்பாக இருப்போம், போட்டோம்னா அப்படியே போட்டுருவோம். அந்த மாதிரி தான் நாங்கள் அப்படியே மசாலா பக்கம் போனதுனால நம்ம Amala village foodல ஒரு வாரமாக வீடியோ போட முடியலை. அதுதான் நிறைய சிஸ்டர் வந்துட்டு கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, ஏன் என்னாச்சு, உடம்பு எதுவும் முடியலையா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன், எதுவும் பண்ணலை. கொஞ்சம் வேலை இருந்ததுனால தான் நம்ம சரியாக வீடியோவும் போட முடியலை. அப்புறம் வந்துட்டு இப்போ கோடை மழை வந்து 2 நாளைக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆகிடுச்சி. சரி, நம்ம இப்போ இனிமேல் மசாலாவுக்கு காய வைக்கிற வேலையெல்லாம் எதுவும் இல்லை. அதனால வந்துட்டு மழையெல்லாம் முடிஞ்சு தரையெல்லாம் நல்லா காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ எடுக்கலான்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மழைனா மழை, அப்படி ஒரு மழை. நம்ம அந்த மழை காலத்தில் கூட அப்படி எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு பக்கம் தான் தண்ணி பூந்துச்சு.
பேய் பேய்.
ஆனால் அன்னைக்கு வந்து இந்த சைடு அந்த ஒயரிங் பண்ண இடத்துல அந்த குழாய் விட்ருக்கோம் பாருங்க, அந்த சைடு பின் சைடு கதவுன்னு பயங்கர தண்ணி. நேற்று தான் எல்லாம் வெட்டி விட்டு வெளியில் தண்ணியெல்லாம் ஓடி இருக்கு. அந்த அளவுக்கு கடுமையாக மழை பெஞ்சது.
அது வந்து அதுக்கு பேரும் பேய் மலை.
என்ன மழையோ, ஆனால் காற்று மழை புயல் மழை மாதிரி அடிச்சிச்சு அன்னைக்கு. சரி, காலையில் வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. கிளம்பி வந்து நிற்கிறோம். வெயில் அப்படியே சுட்டு எரிக்குது காலையிலேயே.
என்ன வீடியோ எடுக்கிறதுன்னு தெரியல.
என்ன வீடியோ எடுக்கிறது, என்ன வீடியோ எடுக்குன்னு தெரியல. இது அதெல்லாம் நம்ம ரகசியத்தையெல்லாம் வெளியில் சொல்லக்கூடாது பாப்பா. இது நைட்டு வந்து பச்சை பயிர் தோசைக்கு வந்துட்டு நான் பச்சை பயிர் நைட்டே ஊற வச்சுருக்கேன். அதை அரைச்சி தோசையை ஊற்றி சாப்பிட்டுட்டு அடுத்தடுத்து ஏதாவது ஒன்று ஒன்று பண்ணுவோம், ஏதாவது பண்ணலாம். நானாக எப்போ மாதிரி எழுந்திரிச்சு காலையில் வேலையெல்லாம் முடிச்சாச்சு, துணியெல்லாம் துவச்சி போட்டால் தண்ணி பிடிச்சாச்சு, பாத்திரம் கழுவியாச்சு, வீட்டு வேலைகள் அனைத்தும் முடிஞ்சிருச்சு. இனிமேல் நாங்கள் டிஃபன் சாப்பிட்றதோடு இருக்கோம். சரி, உங்கள்கிட்ட அப்படியே பேசிட்டு போயிட்டு நம்ம காலை டிஃபனை செஞ்சு சாப்பிடலாம். அப்புறம் வந்து நிறைய பேர் இந்த ட்ரெஸ்ஸுக்காக வைக்கிற கம்பி வந்து அந்த கம்பியில் கட்டாதீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் இப்போ அதனால கம்பு வந்துட்டு கம்பு மட்டுமே எங்கள் வீட்டுக்காரர் 400 ரூபாய்க்கு 2 கம்பு, ஒரு கம்பு 200வான்னு சொல்லி 2 கம்பு 400 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து கொடி கட்டியிருக்கோம். எங்கள் அப்பா வந்து ஊர்லேருந்து இப்போ வந்திருந்தாங்க, இந்த வேலி கட்டணும்னு வந்திருந்தாங்க. இவன் தம்பி கொடி கட்டுறதுக்காக தான் கம்பை போய் 400 ரூபாய்க்கு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த மாதிரி கொடிக்காக 400 ரூபா செலவு பண்ணி கொடி கட்டி துணி துவைச்சி காய வச்சாச்சு. அவ்வளோதான்.
அதனால் 400 ரூவா செலவாயிட்டு. அதனால எங்ககிட்ட யாராவது 200 கிராம் மசாலா பொடி வாங்கினீங்கன்னா நாங்கள் கழிச்சிருவோம்.
400.
ஐயோ கடவுளே. ஆனால் நல்ல மழை, மழையில இன்னொரு குத்துனா நாங்கள் முத நாள் தான் வேலி கட்டுறோம். அடித்த மழையில எங்கள் வேலியெல்லாம் சாஞ்சிருச்சு. அந்த பக்கம் சாஞ்சு திரும்ப நிமித்தி அப்படியே கட்டி அப்படியே ஓரளவு மேனேஜ் பண்ணியாச்சு. இனிமேல் பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன பண்ணுறோன்னு. இப்போ தான் ஒன்று ஒன்றா நாங்கள் முன்னாடியே சொன்னது தான், ஒன்று பண்ணணும்னா நம்ம இப்போ இருக்கிற சூழ்நிலையில வந்து எவ்வளோ நாள் கடன் வாங்கலாம், கடன் வாங்கி அன்னைக்கே செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் அதை கடன் வாங்கிட்டு டெய்லி மன உளைச்சல் ஆகிறதுக்கு நம்மக்கிட்ட காசு இருக்கிறப்போ ஒவ்வொரு வேலைகளாக செஞ்சுக்கலான்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ எங்கள்கிட்ட கொஞ்சம் காசு இருந்தது, அதை வச்சு கொஞ்சம் வேலி கட்டியாச்சு. அடுத்தடுத்து வந்துட்டு காசு இருக்கிறப்போ ஒன்று ஒன்றா பண்ணுவோம். ஆனால் இதுதான் பண்ண போகிறோம்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். கையில் ஏதாவது காசு எங்களுக்கு வர்றப்ப அடுத்தடுத்தது நம்ம கிணத்துல செடிகள் வைக்கிறதா இருக்கட்டும், அடுத்தடுத்த வேலைகள் காசு இருக்கிறப்ப செய்வோம், கடன் வாங்கி செய்ய மாட்டோம். வாங்க போய் சாப்பிடுவோம்.
இன்னைக்கு என்ன சமையல்
இன்னைக்கு என்ன சமையல்னு பேசுனா இன்னைக்கு என்ன சமையல் யூடியூப் சேனல் வந்துடுவாங்க, நம்ம மேலே கேஸ் போட்டுருவோம். ஓகே
சொல்லு.
சொல்லுங்க, நீங்கள் தான் சொல்லணும்.
என்னமோ மஞ்சளாக தெரியுது.
மஞ்சள்
சீரகம் சீரகம் தண்ணியா?
பச்சரிசி, சாப்பாட்டு அரிசி, கொஞ்சம் பச்சை பயிறு ஒரு கப்பு வந்து பச்சை பயிறு, அதுக்கு 1/4 கப்பு அரிசி, ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுருக்கேன்.
இது என்ன பாசி பருப்பா இந்த பச்சை பயிரா அது? ம்.
இதையெல்லாம் நல்லா நல்லா கழுவி தான் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சியில் வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயெல்லாம் வச்சு அரைச்சிட்டு வந்துடுவோம்.
அரைச்சி என்ன தோசை ஊற்ற போகிறோம் நாங்கள்.
அரைச்சி தோசை சுடுவோம். தோசை சுட்டு சாப்பிடுவோம். தண்ணி ஆனால் இந்த இதுக்கெல்லாம் பிடிக்கவே இல்லை நல்லது.
சரி, புளிக்க வேண்டியது இல்லையா அது?
ஆஹா, உடனே அரைத்து உடனே சாப்பிடலாம்.
ம். இன்ஸ்டன்ட் தோசையா அது?
நிறைய ஊறுறப்போ வைக்கும், இது பண்ணுறப்ப கொஞ்சமாக இருந்ததாம்மா, நிறைய இருக்கே, போதும். இதில் வந்து போதும், பூண்டு போதும்.
இஞ்சி இதெல்லாம் போடணுமா அது?
ஆமாம்.
ஏதோ யூடியூப் சேனலில் பார்த்துருக்க.
ஓஹோ, சந்திரமுகின்னு உழுந்த நேரம் இதுதானா? ஆமாம், இதுதானா அது? கவலையாக இருக்கு. ம், கவலையாக இருக்கு.
ம். என்ன கவலை மனுஷனுக்கு? கவலை இல்லாத மனுஷன் யார் இருக்கா சொல்லு? ம்.
ஏன்னா எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்கு.
கடவுளே கன்ஃபியூஸில் தான் இருப்பார் இப்போது. இந்த மக்களை கவலைப்படுற மக்களெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு அவரும் ஒரு கவலையாக இருக்கார்.
என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது?
என்ன பண்ணுறது? கடவுளே கடவுளே கவலையாக இருக்கும்போது நாமெல்லாம் என்ன ஒரு இது.
இப்படிதான் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிருவோம். இஞ்சி பூண்டு ஜீரகம் வரமிளகாய். சரி, இன்னைக்கு மீன் வாங்கியிருக்கலாம். மீன் வண்டி இப்படி ஓடணும் தான். சரி, நாளைக்கு வருட பிறப்புல, அதனால நாளைக்கு எப்படியும் நான்வெஜ் தான் செய்வோம். சரி, அதனால வந்து இன்னைக்கு வேண்டாம் அப்படின்னு. உப்பு தேவையான உப்பு. நாளைக்கு வருட பிறப்பு என்னென்ன ஸ்பெஷல்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. உங்கள் வீட்லையெல்லாம் நாளைக்கு என்ன செய்ய போறீங்க? வெளியில தணறுது.
அவ்வளோதானே? இன்னும் மைய நம்மளுக்கு குறை குறைப்பாக இருக்குது. இது தொண்டையில் அப்புறம் இது ஒரு மாதிரியே இருக்கும். அந்த தோல் வேறு இருக்குல்ல, வெள்ளை உளுந்துனா பரவாயில்ல, கருப்பு உளுந்துல அது.
கருப்பு உளுந்தாமா அது?
ஆ சரி, உளுந்துங்கிற ஒரு பச்சை பயிறு, அதான் அந்த வெள்ளை நீக்கினது. பாசி பருப்புனா பரவாயில்ல.
அது இது ஒன்றும் பண்ணாது.
என்னமோ போங்க, நான் சொல்கிறேன். பெரிய மனுஷன் சொன்னால் கேட்கணும். நல்லா நேவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், மாவு அரைச்சாச்சு. அப்படியே உடனே தோசை ஊற்றி சாப்பிட வேண்டியதான்.
இதுக்கு சைடிஷ்ஷு
தேங்காய் சட்னி, கார சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிடலாம். கேளுங்க, நம்ம என்ன வச்சு சாப்பிட போகிறோம்னு கேளுங்க.
நம்ம என்ன பழைய குழம்பு ஊற்றி சாப்பிட போகிறோமா?
பழைய குழம்பு எங்கே இருக்குது?
ம்.
சரிம்மா, நாளைக்கு வருடப்பிறப்புக்கு என்ன பண்ணுவோம்?
நாளைக்கு வருட பிறப்புக்கு என்ன பண்ணுவோம்னா, எப்போதும் மாதிரி தான் காலைல எழுந்திரிக்கணும்,
ம் ம்
டீ போட்டு குடிப்போம்,
ம் ம் அப்புறம்
அவ்வளோதான். வேறு என்ன? அவ்வளோதான். சாப்பிடுவோம் காலையில் 10 மணிக்கு காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு சாப்பிடுவோம்.
ம் ம்
சாம்பார், அப்பளம், பாயாசம், வடை நம்ம வீட்டில்.
யார் வீட்டில்?
அவ்வளோதான்.
அப்போ சரி, அப்போ நான் நாளைக்கு வந்து வெஜ்ஜு செய்வோம். நம்ம இன்னைக்கு ஏதாவது நான்வெஜ் செய்வோமா?
ம். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நான்வெஜ்ஜே வேண்டாம். ஒரு வாரத்துக்கு கடுப்பாக இருக்குது.
உங்களுக்கு
ஒரு கடையில் போய் சாப்பிட்டோம்.
சரி, சொல்லாத அந்த சாப்பாடை சொல்லி எனக்கு ஞாபகப்படுத்தாதாம்மா.
ஏன்டா ஏன்டா போய் சாப்பிட்டோம், ஏன்டா போய் சாப்பிட்டோம்னு ஆகி வச்சு.
ஆனால் கூரை செட்டப்பு தான் மன்னார்குடியில் புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. குழம்பு கேட்குறாங்க. அவன் வந்துட்டு சப்ளை பண்ணுற பையன் ஒரு அக்காவும் ஒரு பையனும் தான் பண்ணுறாங்க. அந்த அக்காவோட சொல்லிவிட்டு அவன் பையன் கதை பேசிட்டு நிற்கிறான். இந்த அக்கா இன்னொரு டேபிளை பார்த்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு டைம் சோறு வச்சுட்டு குழம்புக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்தது. அதுவும் இல்லாமல் டேஸ்ட்டே சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டில் ஒரு அந்த கையில் அந்த ஸ்மெல்லு வரும் தெரியுமா, அந்த ஸ்மெல்லே அதில் வரல. ஒன்றுத்துல கூட ஒரு டேஸ்ட் இல்லை. அந்த இவங்க வந்து பெப்பர் ஃப்ரைன்னு சொல்லி ஒன்று ஆர்டர் பண்ணாங்க.
அது பெப்பர் ஃப்ரை.
கறி பீஸு பிரியாணிக்கு வெட்டி கொடுப்பாங்க தெரியுமா, அது வந்து எலும்பு இல்லை, சக்க சக்கையா. அந்த சக்க சக்க இத்தத்த பெரிய பீஸாக கிடக்கு. கொஞ்சம் குட்டி குட்டியாவது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கணும். இத்தத்த தண்டியில் போட்டு இப்படி பிச்சோம்னா உள்ள அப்படியே சக்க சக்கையா வேஸ்ட்டாக அன்னைக்கு.
அது என்ன பண்ணுறாங்க தெரியுமாம்ல, இப்போல்லாம் கறியை வேக வச்சுருப்பாங்க போயிருக்காங்கள,
அதை கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டிக்கலாம்ல.
கல்லில் போட்டு அப்படியே எல்லாம் மசாலா கசாலாலாம் போட்டு அப்படியே இது பண்ணி கொடுக்குறாங்க இப்போ. என்ன என்ன ஊற்றலையா? என்ன இவ்வளோ மாவு கொட்டினீங்கன்னா என்ன ஒரு கரண்டி ஊற்ற வேண்டியதானே? ஆ, ஹோட்டலை மட்டும் குறை சொல்கிறையில,
இப்படி தான் ஊற்றணும், அவ்வளோதான்.
ஒரு கரண்டி வச்சு நைஸாக ஊற்றணும்.
ஒரு கரண்டினா என்னோட கரண்டியோட அளவை பார்த்துட்டு நீங்கள் பேசுங்க.
ஆமாம் ஆமாம், கரண்டியோட அழகை பார்த்துட்டு எல்லார் வீட்லேயும் அப்படி தான் இருக்கும், அழகாக தான் இருக்கும் கரண்டி.
அவ்வளோதான். அழகு இல்லை அளவு.
ம்,
இந்த தோசை எனக்கு தான்.
நல்லா வந்துருக்குன்னு.
இல்லை இல்லை, எண்ணெய் நிறைய ஊற்றிருக்கேன். வேகட்டும், திருப்பி எடுப்போம் மறுபுறம் தோசை. ஆனால் பார்க்க உங்களுக்கு கனமாக தெரிஞ்சதில், ஆனால் மெல்லிசாவாகமாக இருக்குது. மெல்லிசாவாக இருக்கு.
ம், இந்த மாதிரி தான் முருகலாக வேணும்.
உங்களுக்கு மருகெல்லாம் வேணும்.
எனக்கு பிடிக்காத
இது பூண்டு சட்னி மாமா.
தக்காளி சேர்த்துருக்கியா இல்லையா?
2 தோசை போதுன்ட்டாங்க. அதனால் அவங்களுக்கு 2 தோசை தக்காளி சட்னி, பூண்டு சட்னி. ஏன் தக்காளி சட்னி வந்து
அதான் தக்காளி, அது என்ன இருக்கோ அதில் என்ன இருக்கோ அதுதான் வரும்.
பூண்டு நிறைய போட்டிருக்கேன், அதனால இது பூண்டு சட்னி.
அப்போ பூண்டு போட்டிருந்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா? சரி உட்காந்து சாப்பிடுங்க வாங்க.
ஆமாம் ஆமாம், உட்காந்து
ம் சரி, நான் சொன்னதை ஞாபகமாக எழுந்துருவீங்களா?
நல்லா ட்ரையாக இருக்காம்லா.
ட்ரையாக இருக்கா? நான் ஊற்றி வச்சுட்டா நீங்கள் குளிக்க போனீங்க, ஆறிடுச்சு நல்லா. சரி அம்மா, நான் சொன்னதை மறக்காமல் வாங்கிட்டுருவீங்கல்ல?
நல்லா இருக்கு. ம். சிக்கன் பிரியாணி பீஸா தானே?
வாங்கிடலாம்ப்பா. ம், நான் பூ வாங்கிட்டு வர சொன்னேன்.
ம்.
நாளைக்கு வருட பிறப்பு.
ம்.
பூ இல்லைன்னா உண்மையிலே பாரேன் சண்டை தான் நடக்கும் பாரேன். ஊரில் மன்னார்குடி விட்டு ஊருக்கு வந்தால் அவ்வளோவா பூவே வைக்கிறது இல்லை. அங்கே கடைக்கு கடிச்சிக்கிட்டீங்களா?